பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மார்க்கு எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் ஒன்பது, இறை வார்த்தை இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு. இயேசு அவரை நோக்கி, இயலுமானாலா, நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்றார். உடனே அச்சிறுவனின் தந்தை, நான் நம்புகிறேன், என் நம்பிக்கையின்மை நீங்க உதவும் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய குழந்தைகளே, செல்வங்களே, தாய்மார்களே, தந்தைமார்களே, இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமது நற்கருணை நாதர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இந்த செய்தியை கேட்டுக்கொண்டு இருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பத்தில் இந்த நாளிலே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர ஆண்டவர் உங்களோடு கடந்து வந்திருக்கின்றார். எனவே உங்களுடைய உள்ளத்திலும் உங்களுடைய வீட்டிலும் அவருக்கு இடம் கொடுங்கள். உங்களுடைய நம்பிக்கையை அவர் மீது வையுங்கள். இந்த நாளிலே அவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், நம்புகிறவருக்கு எல்லாம் நிகழும் என்று வாக்கு கொடுக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நாம் ஆண்டவரை நம்பும் பொழுது ஆண்டவர் உண்மையிலும் உண்மையுமாக நற்கருணையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார் என்கின்ற விசுவாசத்தோடு அவர் மீது கண்களை பதிய வைத்து அவரிடம் வேண்டக்கூடிய வேளையிலே நம்மளுடைய வாழ்க்கையில் அநேக மாற்றங்களை கொண்டு வருகின்றார். நமது நம்பிக்கை இன்மையை அவர் எடுத்து மாற்றுகின்றார். பாருங்கள், ஒரு நிகழ்ச்சியை பைபிளிலிருந்து நாம் பார்க்கலாம். தீய ஆவி பிடித்திருந்த ஒரு சிறுவனை அவரிடம் கொண்டு வருகிறார்கள். அதற்கு முன்பாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீடர்கள் அந்த சிறுவனை பிடித்திருந்த அந்த தீய ஆவியை, சாத்தானுடைய வல்லமையை விரட்ட முயல்கிறார்கள். அவர்களால் முடியவில்லை. ஆனால் அவர்கள் ஆண்டவரிடம் வந்து இந்த நடந்த விஷயங்களை சொல்கிறார்கள். அவர் அவர்களை கடிந்து கொள்கின்றார். அதன் பிறகு அந்த சிறுவனை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் கொண்டு வந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அந்த சிறுவனிடம் இருந்த அந்த தீய ஆவி அலறி அடித்து கொண்டு ஒரு வலிப்பை உண்டாக்கி அந்த சகோதரனிடம் இருந்து வெளியிலே சென்றது. உடனடியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த சிறுவனுடைய தந்தையிடம் கேட்கின்றார், அழகாக, நீர் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்களா? அவரை நோக்கி, இயலுமானாலா, நம்புகிறவனுக்கு எல்லாம் நடக்கும், நிகழும் என்று சொல்லுகின்றார். உடனடியாக பாருங்கள், அந்த தகப்பன் மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம், நான் நம்புகின்றேன், என்னுடைய நம்பிக்கை இன்மையை எடுத்து மாற்றும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவரிடம் மண்டியிட்டு அவன் கேட்கின்றான். ஆண்டவர் இரண்டு அற்புதங்களை செய்கின்றார். சிறுவனை பிடித்திருந்த அந்த தீய ஆவியை விரட்டுகின்றார். இரண்டாவதாக அந்த தந்தையிடம் இருந்த அந்த நம்பிக்கை இன்மையையும் எடுத்து மாற்றுகின்றார். அதே அற்புதங்களை தான் இந்த நாளில் உங்களுடைய வீட்டிலும் செய்ய அவர் தயாராக இருக்கின்றார். எனவே நற்கருணை நாதரை நம்பி வந்திருக்கக்கூடிய நீங்கள் உண்மையிலே என் ஆண்டவர் இந்த நாளில் என்னுடைய வாழ்க்கையிலும் குடும்பத்திலும் பிள்ளைகளுடைய காரியங்களிலும் என்னுடைய கணவருடைய வாழ்க்கையிலும் மனைவியினுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய காரியங்களை செய்வார், நான் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைக்கிறேன் என்று சொல்லி ஆண்டவர் மீது விசுவாசம் கொண்டு இந்த நாளிலே அவருக்கு முன்பாக நீங்கள் ஜெபிப்பீர்கள் என்றால் உண்மையிலும் உண்மையுமாக நீங்கள் அற்புதத்தை பெற்றுக் கொள்வீர்கள். மத்தேயு நற்செய்தி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். பாருங்கள், ஆண்டவர் எதற்கு ஒரு காரியங்களை செய்தாலும் சொன்னாலும் மக்களுடைய நம்பிக்கையை எதிர்பார்க்கின்றார். யார் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், எதற்காக நம்பிக்கை வைத்திருக்கிறார்கள், ஏன் விசுவாசத்தோடு வருகிறார்கள் என்பதை ஆய்ந்து அறிந்து பார்த்து அவர்களுடைய உள் உணர்வை உணர்ந்து கொண்டுதான் அற்புதங்களை செய்ய முடியும். எனவே நம்முடைய வாழ்க்கையிலே ஜெபத்தின் முதல் படி நம்பிக்கையும் விசுவாசமும் இருக்க வேண்டும். இந்த நாளில் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தேடி செல்வேன், அவரோடு பேசுவேன், அவர் என்னோடு பேசுவார், அவர் என்னுடைய வாழ்க்கையில் அனைத்து நலன்களையும் செய்வார், அவரால் மட்டுமே எல்லாம் நிகழும் என்கின்ற நம்பிக்கையை அவர் மீது வைத்து நாம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே உண்மையிலே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். அதில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை என்றார் அன்னை மரியாள். அன்னை மரியாள் கபிரியேல் வானதூதர் அவரிடம் வந்து பேசக்கூடிய வேளையிலே எல்லாவற்றையும் கேட்டு அதற்கு பதில் மொழியும் கொடுத்து அவர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்கு அப்படியே கீழ்ப்படுகின்றார். அப்பொழுதுதான் விசுவாச அறிக்கை இடுகின்றார். கடவுளால் இயலாதது ஒன்றும் இல்லை என்று சொன்ன நேரத்திலே அவர் கருத்தரிக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உதிரத்தில் சுமக்கின்றார். அதே போல்தான் நாம் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து அவரிடம் வந்து கேட்கக்கூடிய வேளையிலே, அவரிடம் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவர் நமக்கு அநேக அற்புதங்களை செய்வார். ஒருவேளை நீங்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கலாம், நீங்கள் பாவம் செய்து குற்ற உணர்வோடு இருக்கலாம், வேதனையோடும் கண்ணீரோடும் வாழ்ந்து கொண்டு இருக்கலாம், நீங்கள் செய்யக்கூடிய வேலையிலே முன்னேற்றம் இல்லாமல் இருக்கலாம், தொழிலிலே தோல்வியோடு இருக்கலாம். இந்த நாளில் உங்களுடைய ஜெபத்தில் நம்பிக்கையை நீங்கள் ஊற்றி ஆண்டவருடைய சமூகத்தில் வந்து ஜெபித்து பாருங்கள். இந்த நேரத்திலே இப்பொழுதே ஆண்டவர் அற்புதங்களை செய்வார். மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படி அல்ல, கடவுளால் எல்லாம் நிகழும் என்று சொல்லி இந்த நாளிலே நம்மோடு பேசுகின்றார். எனவே நீங்கள் எதை குறித்தும் கவலைப்படாதபடி எந்த ஒரு குறைபாடு இருந்தாலும் அப்படியே ஆண்டவரை தேடி வாருங்கள். அவருடைய சமூகத்தில் வந்து ஜெபித்து பாருங்கள். அவரை தேடி வந்து நம்பிக்கையோடு அவருடைய கரங்களை பற்றி பிடித்து கொண்டு ஆணி தழும்புள்ள கரங்களை உற்று கவனித்து ஜெபித்து பாருங்கள். அவர் இந்த நாளிலே பெரிய காரியங்களை செய்வார். நாங்கள் இந்த நாளிலே என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆண்டவரே, உம்மிடம்தான் நாங்கள் செல்வோம். நிலை வாழ்வு தரக்கூடிய வார்த்தையும் ஆசீர்வாதங்களும் உம்மிடம்தான் இருக்கிறது என்றும் பேதுரு சொன்னது போல நீங்களும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் சொல்லுங்கள், உம்மால் மட்டுமே கூடும். ஆண்டவரே, உம் மீது நம்பிக்கை வைக்க வைத்திருக்கின்றோம், எங்களுடைய வாழ்க்கையில் இதை செய்யும் என்று சொல்லி அவரிடம் கேட்டு உங்களுடைய ஜெபத்தை தகன பலியாக அவரிடம் ஒப்பு கொடுங்கள். இந்த நாளிலே ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அதற்காக சில மணித்துளிகள் நற்கருணை நாதரிடம் நீங்கள் மன்றாடுவீர்களா? இப்பொழுது என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபியுங்கள். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி. காலை பொழுதிலே விண்ணக பிரசனத்தை உணர வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் தகப்பனே. இந்த நாளிலும் எங்களுடைய நம்பிக்கை குறைவை நீர் எடுத்து மாற்றி ஆண்டவரே உம்மீது நம்பிக்கை வைத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய ஜெபத்தின் ஆவியை ஊற்றியிருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக முறை கோயிலுக்கு வந்திருக்கின்றோம், திருப்பலியில் பங்கு கொண்டிருக்கின்றோம், ஜெபமாலை சொல்லி ஜெபித்திருக்கின்றோம். ஜெபிக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் எங்களுடைய சிந்தைகள் வேறு காரியங்களில் ஈடுபட்டு கொண்டு இருந்திருக்கின்றன. உம்மோடு இருந்து ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில் நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருந்திருக்கின்றோம். அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே தகப்பனே உம்மை முகமுகமாக பார்க்க எங்களுக்கு உதவி செய்திருக்கின்றீர். எங்களுடைய நம்பிக்கை இன்மையை எடுத்து மாற்றி ஆண்டவரே உம்மால் எல்லாம் கூடும் என்பதை உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நேரத்திலும் கூட மனிதரால் எந்த காரியங்களையும் செய்ய முடியாது, ஆனால் உமக்கு அப்படி அல்ல. எங்களை படைத்து உருவாக்கி உடலில் உள் உறுப்புகளை உருவாக்கி இந்நாள் வரை எங்களை வாழ வழிநடத்தி வாழ வைத்து கொண்டு இருக்கக்கூடிய தெய்வமே, எங்களுடைய குடும்பத்திலே ஒரு நல்ல ஒரு அற்புதத்தை செய்திடுவீராக. எல்லா சூழ்நிலைகளிலும் உமக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய அன்பு பிள்ளைகளாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனையில் விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் உங்களுடைய ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். நம்புகிறவனுக்கு எல்லாம் நிகழும் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவரை நம்புவோம், அவர் தர ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.